டிரான்ஸ்ஃபர் அப்படின்ற வார்த்தை பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு பணியில் இருக்கிறவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது அப்படின்றது நமக்கு தெரியும். நான் 3 வருஷம் இங்கே வேலை செஞ்சேன், அதனால் என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. பொதுவாக பணியில் இருக்கிறவர்கள், ஒரு இடத்துல வேலையில் இருக்கவங்க, கவர்மெண்ட்லேயோ இல்லைன்னா வங்கிகள் மாதிரி இடங்கள்லையோ இல்லை சில சமயம் தனியார் நிறுவனங்கள்லையோ கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்க வேண்டாம் அப்படின்னு மாற்றுவாங்க. அப்புறம் சில சமயங்களில் வாலண்டியராக இவங்களே கேட்பாங்க, இந்த காரணத்தினால எனக்கு இந்த இடத்துல கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்ட்டு கேட்பாங்க. இது அலுவல் தொடர்பாக ஒரு இடத்துல வேலைக்கு பணியில் இருக்கிறப்ப டிரான்ஸ்ஃபர்ன்றது உண்டு. வழக்குகளில் டிரான்ஸ்ஃபர் உண்டா அப்படின்ற ஒரு ஐயம், ஒரு நியாயமான ஐயம்தான். வழக்கு ஒரு இடத்துல தாக்கல் பண்ணுறோம், அதில் என்ன டிரான்ஸ்ஃபர் வரும் அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் வரும். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா என்னென்னா, ஒரு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படக்கூடிய ஒரு வழக்கு ஒரு தகுந்த காரணங்களை சொல்லி இந்த வழக்கை வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றுங்கள் அப்படின்னு கேட்கலாம். எய்தர் பார்ட்டினா வழக்கை தாக்கல் செய்தவர்களோ அல்லது யார் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அவர்களோ, எனக்கு இந்த நீதிமன்றம் வேண்டாம், வேறு நீதிமன்றத்திலே இந்த வழக்கை மாற்றுங்கள்னு கேட்கலாம். ஆனால் கேட்பதற்கு காரணங்கள் சரியாக இருக்கணும்ன்றது ஒன்று. ரெண்டாவது, டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்றது ஒன்று. முதல்ல அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு நீதிமன்றத்தில் இருந்து இன்னொரு நீதிமன்றத்துக்கு வழக்கை மாற்ற சொல்லி கேட்டால் யார்கிட்ட கேட்கணும்னா, எந்த நீதிமன்றம், ஒரு ரெண்டும் சம அதிகாரம் உள்ள நீதிமன்றங்களாக இருக்கணும்ன்றது ஒன்று. இப்போ நம்ம மாற்ற கேட்கறது, எங்கள் ஊர் சப்கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது, இதை ஹைகோர்ட்டுக்கு மாற்றுங்க அப்படின்னு டிரான்ஸ்ஃபர் கேட்க முடியாது. அப்படி ஹைகோர்ட்டே சில கேசஸை எடுத்துக்கொள்வது உண்டு, அது வேறு. டிரான்ஸ்ஃபர்னு வர்ற சமயத்தில் சம அதிகாரமுடைய நீதிமன்றத்துக்கு மாற்ற சொல்லி கேட்கலாம். யாரிடம் கேட்க வேண்டுமென்றால் அந்த நீதிமன்றத்தை விட அதிகாரம் அதிகமாக உடைய ஒரு நீதிமன்றத்தில் கேட்கலாம். இப்போ நான் எளிதாக புரிந்து கொள்றதுக்காக சொல்கிறேன். அடிப்படையில் இருக்கிறது முன்சீஃப் கோர்ட்னு சொல்லுவோம், ஸ்மால் காசஸ் கோர்ட்டுன்னு சென்னை மாதிரி பெருநகரங்களில். அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்னு சொல்லுவாங்க. அதில் அசிஸ்டன்ட் கோர்ட்டு, அடிஷ்னல் கோர்ட்டு, மாவட்ட நீதிமன்றம், அதில் முதன்மை நீதிமன்றம், இப்படி உண்டு. அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றங்கள், அப்புறம் உச்ச நீதிமன்றம், இதான் அடுக்கு. இப்போ நீங்கள் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய முன்சிஃப் கோர்ட் அல்லது ஸ்மால் காசஸ் கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை டிரான்ஸ்ஃபர் கேட்குறதா இருந்தால் அதற்கு இமீடியட்டாக மேலே யார் இருக்கிறாங்களோ, இப்படி வச்சுக்கோங்க, மாவட்ட அளவிலான நீதிமன்றங்களை அணுகலாம். மாவட்டங்களுக்கு இடையில மாற்ற வேண்டி இருந்தால் உயர்நீதிமன்றத்தை அணுகலாம்.
மாநிலங்களுக்கு இடையில் மாற்ற வேண்டியிருந்தால் இருக்கலாம். இப்போ நான் ஆந்திராவில் ஒரு கேஸ் நடக்குது, அது ஏதோ ஒரு காரணத்தினால எனக்கு வேணும்னே என்ன அங்கே இழுக்கிறாங்க, இங்கே மாற்றுங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு மாற்றுங்க, இல்லை ரெண்டு பேருக்கும் பொதுவாக வேறு ஏதாவது நீதிமன்றம் பாம்பே கல்கத்தான்னு மாற்றுங்கன்னு கேட்குறதா இருந்தால் உச்ச நீதிமன்றத்தில் கேட்பாங்க. அப்போ அடிப்படையில் வழக்குகளை மாற்றச் சொல்லி கேட்கலாம் என்பது ஒன்று. அப்படி கேட்கிறப்ப சம அதிகாரமுள்ள நீதிமன்றத்துக்குத்தான் மாற்றச் சொல்லி கேட்க முடியும் என்பது மற்றொன்று. இன்னொன்று, யாரிடம் கேட்க வேண்டுமென்றால் இந்த நீதிமன்றத்தை விட அதிகமான அதிகாரமுடைய உயர்ந்த நீதிமன்றத்தை, இதை விட மேல்நிலையில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை கேட்கணும். இப்போ அடுத்த கேள்வி, என்ன காரணங்களால் கேட்கலாம்? காரணங்கள் வந்து சரியாக இருக்கணும். ஒவ்வொரு வழக்குக்கும் வித்தியாசமான காரணங்கள் இருக்கலாம். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பயஸ் ஆஃப் the ஜட்ஜ்னே சொல்லுவாங்க. நீதிபதி வந்து சரியில்லை எனக்கு மாற்றுங்கன்னு கேட்குறது உண்டு. ஆனால் பொதுவாக அந்த மாதிரியான காரணத்தை அதுக்கு மேல்நிலையில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் ஒப்புக்கொள்வதில்லை. மிக சரியாக நிரூபித்தால் தவிர, மிக மிக ஆதாரத்துடன் நிரூபித்தால் தவிர வேற நீதிமன்றத்துக்கு அந்த காரணத்தை சொல்லி நீதிபதி பாரபட்சமாக இருக்கிறார்ன்ற காரணத்தை சொல்லி மாற்ற மாட்டாங்க. வேற காரணம் இருக்கலாம். இப்போ வேற காரணங்கள் என்ன அப்படின்றத தான் இப்போ ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங் ஒரு வழக்கு, அந்த வழக்கிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஜூரிஸ்டிக்ஷன்னு ஒன்று அடிக்கடி நம்ம பேசியிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். மாவட்ட அதாவது நீதிமன்ற எல்லைகள் அப்படின்னா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட வழக்கை ஒரு குறிப்பிட்ட நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்ய முடியும், வேறு நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ண முடியாது. நான் சென்னையில் ஒரு பாதிப்பு அடைஞ்சிட்டேன் அப்படின்னுட்டு நான் பாம்பே ஹைகோர்ட்டில் போய் போட முடியுமா? இல்லை வேற ஒரு சென்னையில் பாதிக்கப்பட்டேன்னு திருநெல்வேலியில் போய் போட முடியுமா? முடியாது பொதுவாக. அப்போ ஜூரிஸ்டிக்ஷன். இப்போ இது இந்த வழக்கு என்னென்னா, ஒரு திருமணமான தம்பதிகளுக்கு இடையில வந்த ஒரு வழக்கு. திருமணமான தம்பதிகளுக்கு இடையில வர்ற வழக்கு, இது குடும்ப வழக்குன்னு வைங்க. குடும்ப நல நீதிமன்றங்களில் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்வாங்க, ஃபேமிலி கோர்ட். அதுக்கு இந்த ஜூரிஸ்டிக்ஷன்னு பேர், நம்ம எந்த நீதிமன்றம் இதை விசாரிக்கலாம்? அப்போது மூன்று இடங்களை சட்டம் சொல்லுகிறது. ஒன்று, எங்கே திருமணம் நடந்ததோ அங்கே வழக்கை தாக்கல் செய்யலாம், இது ஒன்று. இரண்டாவது, கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் கடைசியாக எங்கே வாழ்ந்தாங்க? இப்போ 3 வருஷம் கழித்து இவ வழக்கு தாக்கல் பண்ணுறாங்கன்னு வைங்க, ஏதோ ஒரு வழக்கு மனமுறிவுக்கோ அல்லது ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸோ மெயின்டெனன்ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கடைசி அதுக்கிடையில் ஒரு 2-3 இடம் மாறி இருப்பாங்க. கொஞ்ச நாள் இப்போ சென்னையில் இருந்திருப்பாங்க, கொஞ்ச நாள் கோயம்புத்தூரில், இப்படி ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. கடைசியாக எங்கே இருந்தீங்களோ அங்கே. மூன்றாவது, யார் மேலே வழக்கு தாக்கல் பண்ணுறோமோ அவங்க எங்கே வசிக்கிறாங்களோ அங்கே. இப்போ 3 இடங்கள் நான் இன்னொரு முறை சொல்கிறேன். ஒன்று, திருமணம் நடந்த இடம், அல்லது திருமணம் முடிந்து பிரிவதற்கு முன்னா சண்டை போட்டு ஏதோ ஒரு மனக்கசப்பில் பிரியிறப்ப கடைசியாக எங்கே கணவன் மனைவியாக வாழ்ந்தாங்களோ அங்கே. இல்லைன்னா யார் மேலே வழக்கு போட போகிறாங்களோ அவங்க வசிக்கக்கூடிய இடம். இங்கே தான் பொதுவாக வழக்கு தாக்கல் பண்ணணும், வேறு இடங்களில் வழக்கு தாக்கல் பண்ண முடியாது. இப்போ ஒரு குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் ஆகுது, குடும்ப பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னா, கணவன் மனைவிக்கு இடையில ஒரு மனப்பிளவு வருது. இப்போ 2 பேரும் பிரிஞ்சு வாழ்கிறாங்க. பிரிஞ்சு வாழ்கிறப்ப மனைவி என்ன சொல்கிறாங்க, என்னோடய குழந்தை வந்து ஹேண்டிகேப்டு குழந்தை, நான் வந்து எனக்கு மெயின்டெனன்ஸ் தரணும், அவரோட நான் வாழ மாட்டேன்னு சொல்லி எங்கே திருமணம் நடந்ததோ அங்கே வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. திருமணம் நடந்த இடத்துல அங்கே தான் அவங்களும் இப்போ இருக்கிறாங்க. கணவன் என்ன பண்ணார், ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ்ன்னு சொல்கிற பாருங்க, ஒன்றா வந்து வாழணும், அந்த வழக்கை தாக்கல் பண்ணுறார். அவர் எங்கே தாக்கல் பண்ணுறாருன்னா, கடைசியாக எங்கே வாழ்ந்தாங்களோ அங்கே தான் அவர் இருக்கிறார், அங்கே தாக்கல் பண்ணார். இப்போ 2 வழக்காயிடுச்சு, 2 இடம். 2 பேருமே ஹைகோர்ட்டுக்கு வந்து கேட்குறாங்க, வழக்கை எங்கள் இடத்துக்கு மாற்றுங்க, வழக்கை எங்கள் இடத்துக்கு மாற்றுங்க, 2 பேருமே கேட்குறாங்க. இப்போ நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் இதை விசாரிச்சுட்டு சொல்லுது, டிரான்ஸ்ஃபர்னு கேட்டால் இதுதான் நியாயம்னு சொல்ல முடியாது, அந்தந்த வழக்குக்கு ஏற்ப நம்ம பார்க்கணும். இந்த வழக்கை பொறுத்தவரையில் குழந்தை வந்து ஒரு ஹேண்டிகேப் குழந்தையாக இருக்குது, ஃபிசிக்கலி சேலஞ்சு. அப்படி ஒரு குழந்தைய ஒரு பெண் எடுத்துக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு வந்து அவங்க வழக்கு நடத்த முடியாது. அதனால் அவங்க எங்கே இருக்கிறாங்களோ திருமணம் நடந்த இடம் அங்கேயே வழக்கு விசாரிக்கலாம்னு கணவன் வேறு இடத்துல ஃபைல் பண்ண வழக்கை அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணி வழக்கை இடமாற்றம் செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. அப்போ தகுந்த காரணங்களை சொன்னால் வழக்கை இடமாற்றம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.